தின காற்று செய்திகள்.
இந்திய அரசின் இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் மேரா யுவ பாரத் சார்பாக நாடு தழுவிய வகையில் சர்தார் வல்லபாய் பட்டேல், அதாவது இந்தியாவின் இரும்பு மனிதர் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு தொடர்ச்சியாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வருகிற அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை அனைத்து மாவட்ட தலைநகர் மற்றும் முக்கியமான நகரங்களில் அவருடைய சேவை மற்றும் இந்த நாட்டிற்கு அவர் ஆற்றிய தொண்டை போற்றும் விதமாக பாத யாத்திரைகள் நடைபெற உள்ளது. அதன் ஒரு தொடர்ச்சியாக நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் வருகின்ற அக்டோபர் முப்பத்தி ஒன்று மற்றும் நவம்பர் பன்னிரெண்டு ஆகிய இரண்டு தேதிகளில் இந்த பேரணியானது நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முதலாவது பேரணியானது அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி நம்முடைய ராஜபாளையம் நகரத்தில் வைத்து மாண்புமிகு தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்துள்ளார்கள். மேலும் அடுத்த பேரணி என்பது நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி நம்முடைய விருதுநகர் நகரத்தில் வைத்து நம்முடைய விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மாணிக்கம் தாகூர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைக்க உள்ளார்கள். ஆக இந்த தேசிய அளவில் நடைபெறும் பாத யாத்திரை நிகழ்வுகளில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் புகழ் மற்றும் அவருடைய தொண்டை போற்றும் விதமாக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் வாயிலாக இந்த மாவட்டத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.